அனைவருக்கும் வணக்கம். RR food production சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோய் நாடி நோய் முதல் நாடி அதை தணிக்கும் வாய்நாடி வாய்ப்பச்செயல் இந்த திருக்குறளுக்கிணங்க நாங்கள் ஃபுட் வெரைட்டி செஞ்சு தரோம். இன்றைக்கி நம்ம சீரக சம்பா அரிசியில் வெஜிடபிள் பிரியாணி செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜீரக சம்பா அரிசியில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இது பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோய், குடல் புற்றுநோய், செரிமான கோளாறு பல விதமான பிரச்சனைகளை சரி செய்யும். இந்த ஜீரக சம்பா அரிசி 1 கிலோ அளவுக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம். இதோடைய வாசமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 3 டைம்ஸ் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பட்டை 5 கிராம், லவங்கம் 5 கிராம், கல்பாசி 5 கிராம், ஏலக்காய் இலை அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஜீரக சம்பா அரிசிக்கு தேவையான வெஜிடபிள் ரைஸ்க்கு தேவையான வெங்காயம் 6, தக்காளி 6, பூண்டு 100 கிராம், இஞ்சி 100 கிராம், 100 கிராம் பட்டாணி, 100 கிராம் மீல் மேக்கர், 1/4 கிலோ beans, 1/4 kilo carrot, ஒரு 200 கிராம் நெய் அளவுக்கு, பச்சை மிளகாய் ஒரு 5, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுதை நம்ம அழகாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். நெய் தேவையான அளவு ஒரு 200 கிராம் முன்னாடியே ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். ஒரு 100 கிராம் ஊற்றிட்டு 100 கிராம் மிச்சம் வச்சுக்கலாம் நீங்கள். இப்போ பட்டை லவங்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது போட்டு பச்சை மிளகாய் முதல்ல போடுங்க. நல்லா ஃப்ரை பண்ண பிறகு வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா சூப்பராக ப்ரௌன் கலராக நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும் பிரியாணி. வெங்காயம் வதங்காமல் நம்ம மேலும் மேலும் பொருட்களை போட்டால் சுவையாகவே இருக்காது. இங்கே பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி வர அளவுக்கு ஒரு மூடி போட்டு கூட மூடிடுங்க. அப்படியே நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் வெங்காயம் இந்த அளவு நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். அப்போ தான் சூப்பரான சுவையான பிரியாணியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக இருக்கணும் வெங்காயம். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நம்மளே ஹோம்மேடாக ரெடி பண்ண தனி மிளகாத்தூள், தனி கரம் மசாலா, அதில் காஷ்மீர் மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணி தான் நாங்கள் அரைச்சிருக்கோம். இது எல்லாத்தையும் அதோட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு தான் போடுறோம். போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. அப்போ தான் கலர் சூப்பரான கலராக இருக்கும். நம்ம ஆர்டிஃபிஷியலாக எந்த கலரும் ஆட் பண்ண தேவையில்லை. இஞ்சி பூண்டு விழுது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் அதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோடைய வாசம் நல்லா போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் வதக்கிக்கிட்டே இருங்க. நல்லா வதக்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க 6 தக்காளி அதை நல்லா அதில் போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். தக்காளி நல்லா சூப்பராக கொழ கொழன்னு ஃப்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். நம்ம வதக்கிறதுல தான் பிரியாணியோடைய டேஸ்ட்டே இருக்குது. இந்த அளவுக்கு இந்த தக்காளியே தெரியாத அந்த தோல்லாம் சுருங்குற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் பீன்ஸ் 1/4 கிலோ, கேரட் 1/4 கிலோ அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுருங்க. இதுக்கும் நல்லா தண்ணி அந்த எண்ணெயிலே நல்லா வதங்குற அளவு வதக்குங்க. ஏற்கனவே பட்டாணியை நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அந்த மீல் மேக்கர் வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா தண்ணிலாம் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து அதோடு ஃப்ரை பண்ணுங்கள்.
நல்லா இந்த எண்ணெயிலே நம்மளுடைய பீன்ஸ் கேரட் எல்லாம் சூப்பராக வதங்குற அளவுக்கு சிம்மில் வச்சு இல்லை கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம இதுக்காக தண்ணி எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. அந்த அரிசியோடைய அளவுக்கு மட்டும்தான் 1:2 அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். ரொம்ப சூப்பராக பொல பொலன்னு சூப்பரான சுவையான ஜீரக சம்பா அரிசியில் நம்ம வெஜிடபிள் ரைஸ் வந்து செய்ய போகிறோம். நிறைய ரைஸில் செய்கிறோம். இந்த மாதிரி ரைஸில் பிள்ளைங்களுக்கு ஒரு முறை செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக சுவையாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அதிலே பீன்ஸ் கேரட்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம 1:2 அளவுக்கு 3 காப்படி அளவுக்கு எனக்கு அரிசி வந்தது, 1 கிலோ அரிசி. அதனால நான் 6 காப்படி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதித்து இந்த நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் மேலே சூப்பராக வந்திருக்கும். கொதித்த பிறகு நம்ம அரிசி போட போகிறோம். கழுவி ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அரிசி வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஊறணும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடியே அழகாக ஊற வச்சுருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் ஊறினா கூட போதும். ஊறின அரிசி தான் போடணும், அப்படியே நீங்கள் போடக்கூடாது. எப்போயுமே ட்ரெடிஷ்னல் ரைஸ் எல்லாமே ஊற வச்சு வடிக்கிறதுல தான் அது சூப்பராக சுவையாக இருக்கும். இங்கே பாருங்கள், தண்ணி நல்லா இழுத்துக்குச்சு. இந்த அளவு தண்ணி நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா தண்ணி இழுத்துட்ட பிறகு தான் நம்ம தம்மே போட போகிறோம். பாருங்கள், இன்னும் நல்லா தண்ணி வந்து இழுத்துக்கிட்டே வருது. கொஞ்சம் கொஞ்சமாக மூடி மூடி அப்படியே வேக வைங்க. அப்பப்போ எடுத்து எடுத்து கிளறி விடுங்க. பாருங்கள், நல்லா தண்ணி வந்து இழுத்துக்குச்சு. சாதம் கொஞ்சம் வேகாத மாதிரி தான் இருக்கும். அதான் நீங்கள் தம் போடுறப்ப சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ தம் வந்து தோசைக்கல்லை ஒரு நல்லா சூடு பண்ணி அது மேலே நான் தூக்கி வச்சுருக்கேன். மேலே மூடி போட்டு மேலே சுட தண்ணி வச்சுக்கலாம், இல்லை பச்சை தண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு 20 மினிட்ஸ் போல் அளவுக்கு சிம்மில் வைங்க. தம்மு நல்லா சூப்பராக சிம்மிலே வச்சுருக்கணும். சின்ன அடுப்பில் வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக பொல பொலன்னு அருமையான சுவையான ஜீரக சம்பா அரிசியில் நம்ம வெஜிடபிள் ரைஸ் வந்து செஞ்சிட்டோம். ஒன்றுமே ஒட்டாத நல்லா பலபலன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ணல. வேணும்னா நீங்கள் நெய் கூட மேலே லைட்டாக ஊற்றிக்கலாம். இதுக்கு நம்ம இப்போ வந்து காலிஃப்ளவரில் கிரேவி வந்து செய்ய போகிறோம். சைடிஷாக 2 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இங்கேயும் வெங்காயம் நல்லா வதங்கணும், அதுக்கு தான் நம்ம உப்பு போடுறோம். கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, சோம்பு நல்லா நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அதோடு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ தக்காளி நல்லா போடுங்க. நல்லா ஃப்ரை ஆகிற அளவு நல்லா வதக்குங்க. எவ்வளோ அளவு வதக்குறீங்களோ அவ்வளோ அளவுக்கு சுவையாக இருக்கும். காலிஃப்ளவரை உப்பு மஞ்சத்தூளில் நான் தண்ணியில் போட்டு அதில் ஏற்கனவே போட்டு வச்சுருக்கேன், ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த காலிஃப்ளவரை இப்போ எடுத்து அதோடு ஆட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சம் தேவையான அளவு இதோட தண்ணி ஊற்றி நல்ல சூப்பரான கிரேவி பதத்தில் இந்த காலிஃப்ளவர் கிரேவியை நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
ஜீரக சம்பா வெஜிடபிள் ரைஸ்க்கு சைடிஷாக நான் காலிஃப்ளவர் கிரேவி செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்குது. இதை போல் நீங்களும் பிள்ளைங்களுக்கு வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி ரைஸில் வெஜிடபிள் ரைஸ் செஞ்சு கொடுங்க. நாங்கள் பிக்கல் காம்போ ஆஃபர், நெய் combo offer, masala combo offer, idli பொடி காம்போ ஆஃபர் எல்லாமே இது ஹோம்மேடாக நாங்களே சுத்தமான முறையில் ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஹோம்மேடாக இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே நம்மளே வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுறது. நீங்கள் இதை சுவைச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். Thanks for வாட்சிங். சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.